வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்களுக்கு இருக்குது, இறைவனுடைய அருளும் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டிருக்கு. சரிங்களா? இங்கே எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. நம் வாழ்க்கையில் இறைவனுடைய அருளும் நம் ஒரு நல்ல எதிர்காலத்தை அடைவதற்கான தேடலும் கொண்ட நபராக இருந்தோம்னா அந்த நேரத்தில், அதாவது நமக்கான நேரத்தில் நமக்கான விஷயங்கள் சரியான இடத்துல நம்ம காதுக்கு வந்து சேர்ந்துரும். நம் கண்களில் சில பாதைகள் தென்படும். அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான இந்த வாரத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் இந்த கிரகநிலை ப கிரகநிலைகள் என்னென்ன பலன்களை கொடுத்துட்டு இருக்குன்றதை நம்ம தெல்ல தெளிவாக ஏ டு Z டோட்டலாக பார்த்துட்ருக்கோம். அது உங்கள் லைஃப்பில் மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் மேலே கனெக்ட் ஆயிரும். அதனால தான் நம்ம பதிவுக்கு ரொம்ப அதிக வரவேற்பு எல்லா நாடுகளிலும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரில் கடந்ததுக்கு காரணம் நடைமுறையில் சாத்தியமாக கனெக்ட் ஆகும் நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே. அதனால் ஒரே ஒரு ரிசல்ட் மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த நல்லதை ஒன்று அதுவாக வரணும், இல்லை நம்ம வர வைக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா கடவுள் கொடுப்பது இந்த ஒரு வாய்ப்பு தான், இந்த ஒரு வாழ்க்கை. இதை நல்லபடியாக யார் யாரெல்லாம் கையில் அமைச்சுக்கிறாங்களோ, ஏன்னா ஐயா ஒரு காலகட்டத்தில் கடவுள் நல்லதை கண்டிப்பாக கையில் கொடுத்துருப்பார், எல்லாருக்கான நல்ல எதிர்காலத்தை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அதில் சில பேர் அதை கையிலேருந்து கீழே போட்டு உடச்சிருப்பாங்க, சில பேர் வந்து அதை அலட்சியமாக கடந்து போயிருப்பாங்க, சில பேர் அதை கண்டுக்காமல் போயிருப்பாங்க, சில பேர் ஏளனப்படுத்தியிருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் கடந்து தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் நாம் எடுத்த முடிவுகள், நாம் செய்த செயலுக்கான பலன்கள் தான். அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் என்ன நடக்க இருக்குது, இந்த கிரகநிலை பலன்கள் என்ன கொடுக்க இருக்குன்றது எல்லாமே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே நம்ம தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், பதிவுகளை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம் இந்த ஒவ்வொரு காலகட்டத்தையும் எப்படி நம்ம நம்ம பக்கம் அடித்து தூக்கிட்டு முன்னேறிட்டு போயிடலாம் அப்படின்றது எல்லாமே தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே கிரகநிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்கான ஒரு வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா ஒரே மாதிரி இருக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு கிரகநிலை வர்றப்பையும் ஒவ்வொரு பலன்களை மாற்றி மாற்றி கொடுத்துட்டே தான் இருக்கும். அதை மனிதன் ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். ஆனால் அதை எப்படி தனக்கு சாதகமாக தன்னுடைய முன்னேற்றத்திற்கும் தன்னுடைய நல்ல எதிர்காலத்துக்கும் அந்த கெட்ட காலத்தையும் எப்படி நல்லபடியாக மாற்றிக்கிறான்றது தான் இருக்குது அந்த மனிதன் விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு சாம ஒரு சாமர்த்தியம். சரிங்களா? அந்த வகையில் மகர ராசிக்காரர்களுக்கான இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய மனதிலும் ஆழ் மனதில் பதிந்து நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டு இருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த அந்த மூலிகை சாம்பிராணியும் எல்லாருடைய வீட்டிலும். இது வாசனைக்கான சாம்பிராணிலாம் கிடையாது. நீங்கள் கடையில் வாங்குவீங்க, சில சாம்பிராணி போடுவீங்க, அப்படியே கம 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 கமன்னு வாசனை வரும். நம்ம மக்களுடைய மைண்ட் செட் எப்படி, ஒரு வாசனையாக அப்படியே ஒரு பொருள் இருந்துட்டாலோ அல்லது கலர்ஃபுல்லாக ஒரு பொருள் இருந்துட்டாலோ அதுதான் நம்ம நல்லதுன்னு நினைப்போம்.
கிடையாது. அங்கே அதுக்காக என்ன பண்ணுறாங்க என்ன செய்கிறாங்கன்னு அது கிடையாது. ஆனால் நம்முடைய நம் கொடுக்கக்கூடிய இந்த சாம்பிராணி வாசனைக்கான சாம்பிராணிலாம் இல்லை. அதுக்குன்னு இதில் வாசனையே இருக்காதான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ஹோமம் வளர்த்த வீட்டில் வந்து ஒரு கணபதி ஹோமம் வளர்த்தா எப்படி ஒரு ஸ்மெல்லு ஃபீல் இருக்குமோ அப்படி தான் இருக்கும். இந்த சாம்பிராணி கெட்டதை விளக்கிட்டு நல்லதை கொண்டு வரதுக்கான சாம்பிராணி தான் இது. சரிங்களா? அப்படிப்பட்ட நல்ல அதிர்வலைகளை பெற வேண்டும்னு நினைப்பவர்கள் மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வாங்கினவங்களே தான் இதனுடைய அருமை தெரிஞ்சு திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இதனோட சேர்த்து நம்ம இந்த கண் திருஷ்டி கற்பூரம் கொடுத்தோம். ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் இப்போ கிடைச்சிட்டு இருக்கு. ஏகப்பட்ட பேர் இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. இது பூஜைக்கானது கிடையாது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை தருவதற்கான ஒரு சாம்பிராணி ஒரு கற்பூரம் தான் இந்த கந்திருஷ்டி கற்பூரம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஒரு மூலிகைகள் சேர்த்து தான் கொடுத்துருக்கோம். இருபத்தி ஒரு மூலிகைகள் எல்லாம் சக்தி வாய்ந்த மூலிகைகள் இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், இந்த வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், nine three four five three nine seven nine six seven. உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியணும்னா இங்கே பார்த்துக்கோங்க, nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சாம்பிராணிக்கு பத்து பாக்கெட் அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இலவச ஆன்மீக பொருட்களும் இருக்குது. தாராளமாக வாங்கி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக லைஃப்பை கொண்டு போங்க. ஏன்னா இங்கே சில நல்லதை நம்ம தான் நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணும். இங்கே சில பேர் சொல்லுவாங்க அதுவாக மாறும், அதுக்குன்னு நேரம் வரும். அதெல்லாம் உண்மையே கிடையாது. இங்கே அதுவாலாம் எதுவும் மாறாது. அதுக்கான நேரத்துக்காக உட்காந்துருந்தா இங்கே ஏகப்பட்ட நேரத்தை நம்ம வீணாக்கிடுவோம். இன்று ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய், அதுதான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மறுபிறவி எடுக்க போகும் மகர ராசிக்காரர்கள் ஐயா, நம்ம ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே, அது குறிப்பாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன், ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே எப்படியாவது நம்ம லைஃப் மாறிடும்பா, ஏதோ ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடந்துடும். ஏன்னா நம்ம நல்லது தானே நினச்சோம், நமக்கு என்ன கெட்டது வந்துட போகுதுன்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். சரியா? நான் உண்மையை சொல்லிட்டேன்னா? கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொரு மகர ராசிக்காரருடைய ஆழ் மனதில் இந்த வார்த்தைகள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இடம் பெற்றிருக்கும். என்னன்னா, எல்லாருக்கும் நல்லது நினை நினைக்கிறோம், நம்மளை போய் கடவுள் கை விடுவாரா அப்படின்ற ஒரு வார்த்தை, அந்த ஒரு வாக்கியம் இவர்கள் ஆழ் மனதில் பதிந்து அதன் மூலமாக ஏற்பட்ட நம்பிக்கையிலும் இவங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் கடந்த காலத்தில் இந்த சனி பகவானுடைய அந்த தாக்கத்தில் நடந்த விஷயங்கள் என்னென்னன்றது எல்லாமே நம்ம கடந்த பல பதிவுகளில் தெல்ல தெளிவாக ஏ டு இசட் பார்த்தோம். நிறைய பேர் அதிர்ச்சி ஆயிட்டீங்க, என்னங்க என் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்லிட்டீங்கன்னா. ஆமாம், ஒவ்வொரு கிரக நிலைகளும் உங்களுக்கு என்ன பலன் கொடுத்தது எல்லாம் பார்த்தோம். அதில் நொந்து ஒரு மாதிரி அப்படியே ரொம்ப டிப்ரெஷனுக்கு போன இந்த மகர ராசிக்காரர்கள் இப்போ இந்த காலகட்டம் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி, ஏன்னா ஐயா இதுக்கு முன்னாடி ஒருவேளை நம்ம பதிவில் நீங்கள் பார்க்காம கூட இருந்திருக்கலாம், அதனால இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே ராசியில எப்படி கோடீஸ்வரங்களும் இருக்காங்க, இதே ராசியில ஏன் ஏழைகளும் இருக்காங்க.
உங்கள் வாழ்க்கையில் ஏன் அந்த நல்லது நடக்கலை? அப்போ அவங்கள வாழ்க்கையில் எப்படி அந்த நல்லது நடந்தது? அப்போ என்னன்னா, இதே உலகத்தில் தான் எல்லாரும் இருக்கோம், இதே ராசியில் இருக்கிறவர்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அவங்க வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தை எப்படி பயன்படுத்தணும், இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்க வேண்டிய முன்னேற்றத்திற்கான முக்கியமான தகவல்கள் என்னன்றது எல்லாமே தெரிந்தவர்களாக இருக்கலாம். அவங்க கண்களில் பட்டிருக்கலாம், அவங்க காதுகளில் கேட்டிருக்கலாம், அவங்க அதை நடைமுறைப்படுத்தி பார்த்துருக்கலாம், முன்னேறி இருக்கலாம், இன்றைக்கி நல்லா இருக்கலாம். ஆனால் நமக்கு அது இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்படி தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து தான் அவர்கள் அந்த வாழ்க்கையில் நம்பக்கூடிய சில விஷயங்களும் நம்பாத விஷயங்களும். சரிங்களா? அதனால் இப்போ ஏன்னா இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முருகனை கும்பிடுறாரு, ஒருத்தர் விநாயகரை கும்பிட்றாரு. ஒருத்தர் விநாயகரை கும்பிட்டுட்டே இருந்துட்டு திடீர்னு முருகனை கும்பிட்றப்ப திடீர்னு வேலை கிடச்சிருச்சுன்னு வைங்க. உடனே என்ன பண்ணுவார்? ஆஹா, முருகனை கும்பிட்டோன்னா வேலை கிடச்சிருச்சு, இனிமேல் நான் முருகனை தான் கும்பிடுவேன் அப்படிம்பாரு. அப்போ பாருங்க, இங்கே ஒவ்வொரு மனிதனுடைய அந்த இது இயல்பான விஷயம், இது எல்லா மனிதனுக்கும் உள்ள இயல்பு தான் இது. இதை நான் தப்பு சொல்ல. ஆனால் என்னன்னா அந்த நல்லதை கையில் பிடிக்கிறதுக்கான தேடல் தான் இங்கே எல்லாருடைய மனதிலுமே இருக்குது. அப்படி பார்த்தோம்னா மகர ராசிக்காரர்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, செவ்வாயுடைய பார்வை நீங்கள் அதையெல்லாம் கடந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா செவ்வாய் பகவான் ஒரு விஷயம் என்னன்னா, சில நேரங்களில் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ கொஞ்சம் வார்த்தைகளை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும் நீங்கள். ஏன்னா மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் ஆல்ரெடி நான் சொன்னேன்னா மைண்ட் டிப்ரெஷனில் கோவத்தில் இப்போல்லாம் அப்படியே உங்களுக்கு எல்லார் மேலேயும் கோவத்தை வர்றதை பார்ப்பீங்க. நீங்கள் பாருங்கள், யாராவது வந்து உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இந்த நேரம் யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து ஒரு வழி பண்ணிடுவீங்க, அந்தளவுக்கு கோவம் வரும். ஏன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சே, இனி உங்களுக்கு எதுக்கு இன்னொருத்தர் அட்வைஸ் பண்ணுறதுக்கு என்ன இங்கே இருக்குன்னு நான் கேட்குறேன். என்ன யார் வந்து உங்களுக்கு எதுக்கு அட்வைஸ் பண்ணணும்? ஐயா, கும்பராசி மகர ராசி இந்த மாதிரி சில ராசிக்காரர்கள் குறிப்பிட்டு இந்த சனி பகவான் தாக்கத்தில் படாத பாடு பட்டு இன்னைக்கு இந்த சனி பகவான் தாக்கம் முடிஞ்சிருச்சுன்றத சொன்னாலும் இன்னும் அந்த தாக்கத்திலேருந்து வெளிவர முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் உங்களுக்கு கடந்த கால வாழ்க்கை பாடங்கள் தான் இனி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான முதலீடு. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். நான் ஏன் வார வாரம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பதிவை போட்டுட்டு இருக்கிறேன்? அந்த பதிவுகளில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும், ஒரு ஒரு தெளிவை ஏற்படுத்திடும், ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும். செவ்வாய் பகவானுடைய பார்வை இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய தடைகளை கடந்து சிறப் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நேரம். சரிங்களா? அதே போல் ஒரு சில குறைபாடுகளும் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் மற்ற வீடியோக்குள்ளே பார்க்குற மாதிரி உங்களுக்கு ராஜ யோகம், உங்களுக்கு அற்புத யோகம், ஒரே நாளில் கூரையை பிச்சுட்டு கடவுள் கொட்டிடுவார், உங்களுக்கு லாட்ரி சீட்டில் பணம், இதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இங்கே நடைமுறையில் எது சாத்தியமோ அதைத்தான் நம்ம நம்பணும். சரிங்களா? அப்போ குறைபாடுகளும் இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலையே. ஏன் வேலையில் இன்னைக்கு திருப்தி இல்லை? ஆமாவா? வர்ற சம்பளம் பேருக்கு தான் சம்பளம், இந்த பக்கம் அப்படியே ரெடியாக நிற்கும் செலவு. இது எல்லாமே இப்போ இப்போ வரைக்குமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க மகர ராசிக்காரங்க. ஏன் ஒரு காலத்தில் தொழிலில் கொடி கட்டி பறந்தவங்க, இன்றைக்கி அந்த தொழிலில் நினச்ச அந்த நார்மலான ஒரு இன்கம் கூட கொண்டு வர முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. சரிங்களா? குறிப்பாக இந்த நேரத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். ஆமாம், குரு பகவான் பெரிய அளவுக்கு பகைகளை வளர்த்து கொள்ள மாட்டீர்கள். இது ரொம்ப முக்கியம். என்னங்க பகைகள்? ஆமாம் ஐயா, மகர ராசிக்காரர்கள் நான் தான் ஒவ்வொரு பதிவுகளையும் இந்த வார்த்தையை சொல்லி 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 எனக்கே சலுப்பாயிருச்சு. என்னன்னா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பினவங்க தான் நீங்கள். எல்லாரையும் உங்களை மாதிரி தான் நீங்கள் நினச்சிருந்தீங்க. அந்த நினப்பு தப்புன்றதை உங்களுக்கு கடந்த காலம் உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த குறிப்பாக இந்த ஃபினான்ஸ், பொருளாதாரம், ஒரே வார்த்தையை அழுத்தமாக சொல்லணும்னா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு உண்மைன்றதை நீங்கள் உண்மையிலுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது உண்மையாக பொய்யா? பண ரீதியாக பொருளாதார பொருளாதார ரீதியாக மகர ராசிக்காரங்க தடுமாறிட்டாங்கன்னா அவங்கள யாரும் மதிக்கவும் மாட்டாங்க, அவங்க லிஸ்ட்டில் வைக்க மாட்டாங்க. இவங்களுக்கு மன மனசு ரொம்ப வருத்தமாயிரும். என்னப்பா இது, ஒரு காலத்தில் நம்ம கையில் பணம் இருந்தப்போ கொடுத்த மரியாதை இன்றைக்கி நம்மளுக்கு இல்லையா? அப்போ பணத்துக்கு தான் மரியாதை தராங்களா, மனுஷனுக்கு இல்லையா? அப்படின்ற அந்த இந்த ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும், அதாவது பொதுவாக மனிதனுக்கே எடுத்துக்கிட்டால் பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க. இது பொதுவான விதிமுறை தான், எல்லாரும் அப்படி தான் பார்க்குறாங்க நிறைய பேர் இங்கே. சரிங்களா? நான் எல்லாத்தையும் சொல்ல, நிறைய பேர் அப்படி பார்க்குறாங்க. சில பேர் மனிதனுக்கு முக்கியத்துவம் தராங்க, சில பேர் பணத்திற்கு பெரும்பாலானோர் முக்கியத்துவம் தராங்க. அது குறிப்பாக இந்த காலகட்டம், ஏன்னா ஆல்ரெடி அந்த கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், சொத்து இழப்பு, இந்த வாக்குவாதங்கள், வம்பு வழக்கு, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க மகர ராசிக்காரங்க. இப்போ வந்துட்டு இப்பையும் இன்னும் பொருளாதார ரீதியாக அந்த முன்னேற்றம் கிடைக்கலன்றப்ப, அதில் தடுமாறிட்டு இருக்கிறோன்றப்ப இன்னுமே மைண்ட் டிப்ரெஷன் அதிகமாயிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஆனால் இதுக்கு மேலே, சரி இதுக்கு மேலே என்னங்க அப்படின்னு கேட்டால், ஐயா உண்மை சொல்லணும்னா உங்களுடைய செயல்பாடுகளில் தான் இருக்குது எதிர்காலம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கிரக நிலைகள் ஓரளவுக்கு பலன்களை கொடுக்கும். ஒரு சில நேரத்தில் உங்கள் கைக்கே சில நல்லது வந்து சேர்றதுக்கான அமைப்புகளும் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் மற்றபடி அதான் நான் சொன்னேனே ஒரு ஃபார்முலா, ஐயா ஃபார்முலா ஃபார்முலான்றீங்களே, என்னங்க அந்த ஃபார்முலான்னு பல பேர் கேட்டுட்டு இருந்ததுக்கு அதுக்கு தான் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த ஃபார்முலாவை ஓப்பனாக சொன்னேன். என்னன்னா, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய உண்மை அதுதான். நடுவில் மனிதன் நிற்கிறான்னா இந்த பக்கம் அந்த மனிதனுடைய சுயஜாதகம், இந்த பக்கம் அந்த மனிதனுடைய அந்த இந்த பிரபஞ்சம். சரிங்களா? இந்த ரெண்டுக்கு நடுவில் தான் மனிதன் மாட்டிகிட்டு இருக்கான். இதை வச்சு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி நகரப்போகுது. இந்த பக்கம் சுயஜாதகம் என்ன சொல்லுதோ அது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் பிரதிபலிப்பாகுது, நடக்குது. அந்த நேரத்தில் அந்த மனிதன் யோசிக்கிறது, பண்ணுற விஷயங்களை பொறுத்து பிரபஞ்சம் அவனுக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்குது. அப்போ ஆக மொத்தம் இது ரெண்டு, பிரபஞ்சம் மற்றும் சுயஜாதகம், இது ரெண்டுத்தினுடைய ரெண்டும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய பலன்கள் மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்து அந்த மனிதன் அனுபவிக்கிறான். இதுதான் இங்கே நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள். அப்போ இதில் தான் உங்களுக்கு தெளிவுகள் தேவை. இதுக்காக நீங்கள் வந்து எல்லா வீடியோக்களையும் போய் பார்த்துக்கிட்டு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்கிற, என்ன இந்த இவங்க ஏதாவது நம்மளுக்கு ராஜயோகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா, இவங்க எங்கேயாவது அதிர்ஷ்டம் கொட்டுதுன்னு சொல்கிறாங்க, இதுக்கு நம்ம தேடவே வேண்டாம். இது நீங்கள் தேடினீங்கன்னா நேரமும் காலமும் தான் வீணாகும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை என்னன்னு நினைக்கிறீங்க? உண்மையை சொல்லணும்னா அதிர்ஷ்டம்னா என்ன தெரியுங்களா? ஒரு நாளைக்கு திடீர்னு பணம் வந்து கொட்டுறது அதிர்ஷ்டம் கிடையாது ஐயா. இந்த உலகத்தில் ஒரு மனிதன், அந்த மனிதனுக்கான அந்த உழைப்புக்கான முழு ஊதியம் இப்போ வரைக்குமே இப்போ வரைக்கும் ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனிக்கு போகிறீங்கன்னு வைங்க, மாத சம்பளம் வாங்குறீங்க, உண்மை சொல்லுங்கள், உங்கள் உழைப்புக்கான சம்பளம் தான் நினைக்கிறீங்களா? அது கிடையாது. அது ஒரு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு. உங்கள் மூலமாக அந்த கம்பெனி தான் மேலே மேலே போயிட்டுருக்கும். சரிங்களா? நீங்கள் பண்ணக்கூடிய வேலைக்கான ஒரு துளி, ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் தான் சம்பளமாக வாங்கிட்டு இருப்பீங்க. நம்ம நினைப்போம், அப்பாடா அந்த சம்பளமே போதும்பா, நல்ல ஒரு சம்பளம்பா அப்படின்னு. ஆனால் நீங்கள் பண்ணுற வேலை அதை விட வேல்யூவான வேலை. அப்போ நீங்கள் பண்ணுற அந்த வேல்யூவான வேலைக்கான சம்பளம் முழுமையாக வர்றப்ப இப்போ நீங்கள் வாங்குற சம்பளத்தை விட அஞ்சாறு மடங்கு அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு சம்பளம் உங்கள் கைக்கு வருதுன்னா அதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். ஒரு மனிதன் அதிர்ஷ்டம் என்று இப்படி தான் யோசிக்கணும். அதை விட்டுட்டு ஒரே நாளில் பரிசு உழுகிறது, ஒரே நாளில் திடீர்னு எங்கேயோ லா அதிர்ஷ்டம் அடித்து கூரை பிச்சுட்டு பணம், இதெல்லாம் இதெல்லாம் நிரந்தர அதிர்ஷ்டங்கன்னே வா. நீங்கள் அதிர்ஷ்டத்தை அடைஞ்சால் நிரந்தர அதிர்ஷ்டமாக அடையணும். அப்படி பார்த்தா மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் பணம் சரியான முறையில் வருமானு கேட்டால் கிரக நிலைகள் படி வரும். சரிங்களா? தொடர்ந்து நல்லபடியாக பணம் வருவதற்கான அமைப்புகள் இருக்குது. எட்டாம் இடத்தில் சூரியன். அப்போ எட்டாம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது ஒரு விதத்தில் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். வண்டி வாகனங்கள் இயக்கும் பொழுது நிதானமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயங்களை குறிப்பாக தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வையும் இருக்குது, குரு பகவானுடைய பார்வையும் இருக்குது. அதனால் பணம் சார்ந்த விஷயங்கள நல்லதும் இருக்குது. அந்த பணம் சார்ந்து வரக்கூடிய பணம் உங்கள் கைக்கு வரும்பொழுது கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா ஏன் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். இந்த பக்கம் பணம் வருதுன்னாவே இந்த பக்கம் உங்களுக்கு முன்னா அந்த பணத்துக்கு முன்னாடியே வந்து இந்த செலவு ரெடியாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு இளைஞர்களாக இருப்பு இருப்பவர்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏன் இளைஞர்களாக இருப்பவர்களுக்கு உடல் ரீதியாக ப்ராப்ளம் இல்லைனாலும் மன ரீதியாக மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? பெ பொதுவாகவே மகர ராசிக்காரங்க இன்னுமே டிப்ரெஷனில் தான் இருக்காங்க. ஏன்னா இன்னுமே இப்போ இப்போ நம்ம சமீபமாக மகர ராசிக்காரருடைய ஜாதகங்கள் பார்க்குறப்ப கூட ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லாருமே ஐயா மன அழுத்தம் தான், நீங்கள் சொன்ன மாதிரி மன அழுத்தத்தில் தான் இருக்கும். இன்னுமே அந்த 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 தாக்கத்துலேருந்து இன்னும் எங்களால் வெளியே வர முடியல. சும்மா பேருக்கு தான் சனி பகவான் தாக்கத்துலேருந்து மகர ராசிக்காரங்க வந்துட்டாங்க, வெளியே வந்துட்டாங்கன்னு சொன்னாலும் இன்னும் அந்த அங்கே நடந்த அந்த நேரத்தில் நடந்த விஷயங்கள்லேருந்து இன்னும் முழுமையாக வெளியே வரல. சரிங்களா? அப்போ இந்த வாரத்தில் பொறுத்தளவுக்கு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கெடுதல் அந்தளவுக்கு எதுவும் கிடையாது.
ஆனால் வயதானவர்கள் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகர ராசிக்காரர்கள் குறிப்பாக வயதானவர்களுக்கு உங்களுக்கே தெரியும் உடல் அளவில் எப்படி நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படின்றது. வயசானாவே எல்லாருக்கும் கொஞ்சம் உடல் வீக் ஆகுறதெல்லாம் நார்மல் தான். ஆனால் நல்லாவே இருக்க வேண்டிய நபர்கள் தான் நீங்கள். நல்லாவே இருக்க, அது உங்களுக்கே தெரியும், நல்லா இருக்க வேண்டிய நபர்கள் தான். கடந்த காலத்தில் நடந்த அந்த மன அழுத்தங்கள், ஐயா மனசில் ஒரு அழுத்தம் உளுந்துட்டாவே உடம்பு கரைஞ்சிரும். அப்படிதான் உடத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். சரிங்களா? அப்போ தான் அதற்கான முன்னேற்றத்தை சரியாக நீங்கள், இங்கே வயசு ஒரு பிரச்சனையே இல்லை மகர ராசிக்காரங்களுக்கு. நான் அதை தான் தெளிவான அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இங்கே வயது ஒரு பிரச்சனையே இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட சில பேர் ஜாதகம் பார்த்தவங்களே, ஐயா எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு நெருங்கிருச்சு, இன்னுமே என் வாழ்க்கையில் இன்னுமே நல்லதை பார்க்கல, இன்னுமே ஒரு முன்னேற்றம் கையில் கிடைக்கல, இன்னுமே நான் லைஃப்பில் செட்டில் ஆகலை, இதெல்லாம் என்னங்க லைஃப், இதுக்கு மேலே என்னங்க நடக்கும் அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் அதை தான் நான் சொல்கிறேன். வயது எங்கே தெரியுமா இருக்குது? உங்கள் மனசில் தான் இருக்குது வயசு, தோற்றத்தில் கிடையாது. உங்களுடைய மனசு இளமையாக, ஸ்ட்ராங்காக, யங்கா, ஃப்ரெஷ்ஷாக, புத்துணர்ச்சியாக நீங்கள் இருக்கீங்கன்னா ஐம்பது வயசு என்னங்க, அறுபது வயசு என்னங்க, எழுபது வயதில் கூட நீங்கள் நின்று ஜெயிப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நின்ன இடத்துல ஜெயிப்பீங்க. இதுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். இந்த வாரம் முருகன் வழிபாடு நிச்சயமாக சொல்கிறேன், முருகன் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம சில ராசிக்காரர்களுக்கு தான் நம்ம சொன்னோம், ஐயா திருமண பக்கம்லாம் முருகன் தான் தெரிவார் அப்படின்னு. அதுக்கு ஏகப்பட்ட கமெண்ட், அப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இப்போ கூட என் மொபைலில் நான் முருகன் வால்பேப்பர் தான் வச்சுருக்கிறேன், ரிங்டோன் தான் வச்சுருக்கிறேன். அது இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ தான் முருகன் கோயிலுக்கு அதிகமாக நான் போக ஆரம்பிச்சிருக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பழனிக்கு போயிட்டு வந்தோம், மூணு நாளைக்கு முன்னாடி தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு முருகனுடைய அருளால் இனி தொட்டவையாவும் நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? நீங்கள் முதல்ல நம்புங்க நல்லது நடக்கும்ட்டு. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இங்கே நீங்கள் வ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ராசி பலன் பார்த்துட்டு கிரகநிலை ப மாற்றங்கள் பார்க்கறது எல்லாமே பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் இங்கே நம்முடைய பங்கு தான் பெரும்பாலும், அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நல்லது எப்போ நம்மளை தேடி வரும்னா நம்ம ஒரு அடி எடுத்து வச்சாதான் அது ரெண்டு அடி நம்மளை நோக்கி வரும். கடவுள் கொடுக்கறது யாருக்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? அதற்கான முயற்சிகளை எடுப்பவர்களுக்கு தான் கொடுப்பார். இறைவனே நேரில் வந்தாலும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உனக்கான வேலையை நான் கொடுத்துருக்குறேன், நீ என்னை ஒரு ரெண்டு நிமிஷம் கும்பிடு கண்ணை மூடி போதும், அதுக்கப்புறம் நீ உன் வேலை நோக்கி போ. ஏன்னா நான் தான் உன் வேலை, உன் கடமை நான் தான். அதாவது நீ பார்க்குற எல்லா விஷயத்திலும் நான் இருப்பேன் என்று கடவுள் சொல்வார்.
இறைவனே நேரில் வந்தாலும் இதை தான் சொல்வார். அப்போ என்னென்னா, கோவிலில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்து எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொன்னால் அது எப்படி? அப்போ நம்முடைய பங்கும் இருக்குது. இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யார் யாரெல்லாம் அங்கே எந்திரிச்சிட்டு எந்திரிச்சிங்க அப்படின்லாம் நான் கேட்டிருந்தேன். அதுக்கு ஏகப்பட்ட பேர் சொல்லியிருந்தீங்க, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எந்திரிச்சங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ என்னென்னா, நான் சொல்கிற டைமை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. என்ன டைம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு இருபத்தி அஞ்சுலேருந்து அஞ்சு பதிமூணுக்குள்ளே இந்த டைமை இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க நோட் பண்ணிக்கோங்க. நாலு இருபத்தி அஞ்சு ஏஎம், சரிங்களா? அதுலேருந்து அஞ்சு பதிமூணு ஏஎம். ஐயா இந்த நேரம், இப்போ நான் சொன்ன இந்த நேரம் மகர ராசிக்காரங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இளைஞர்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, இந்த நாலு இருபத்தஞ்சுலேருந்து அஞ்சு பதிமூணுக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிட்டீங்க. ஆனால் அலாரம் வைக்கல, யாரும் உங்களை எழுப்பி விடலை, திடீர்னு நீங்கள் எந்திரிச்சு உக்காந்துட்டீங்க அப்படின்னா, இதுக்கு முந்தின டைமாக இருந்தாலோ அல்லது இதுக்கு பிந்தின டைமாக இருந்தாலோ நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டாம். இந்த டைமுக்குள்ளே இருந்தால் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஐயா கரெக்டாக எனக்கு என்னன்னு தெரியல, நாலு இருபத்தஞ்சுலேருந்து அஞ்சு பதிமூணுக்குள்ளே எப்படியோ ஒன்று விழிப்பு வந்துடுது அப்படின்னு. அப்படி விழிப்பு வருதுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு விதி உங்களுக்கு இருக்குது. நல்லதை அடையக்கூடிய நபராக தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. அந்த நல்லது உங்களை வந்து சேரப்போது. எழுந்து உக்கார்ந்து அப்படியே கிழக்கு திசையை நோக்கி திரும்பி உக்காந்து கண்களை மூடி நல்ல நல்ல காட்சிகளாக ஆழ் மனதில் பதிய வைங்க. அடுத்து உங்கள் வாழ்க்கையில் இதுதான் நடக்கணுன்றத நீங்கள் பிரபஞ்சத்துக்கு உணர்த்துங்க, நீங்கள் பதிவு பண்ணுங்க. ஐயா இங்கே நம் மனதில் பதிவு செஞ்ச விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் பயத்திலேயோ நெகட்டிவாவோ இல்லை நல்லதையோ பாசிட்டிவாவோ ஏதோ ஒரு விதத்தில் இன்றைக்கி நடந்துட்டு இருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வி ஈர்த்துள்ளீர்கள். புரியுதுங்களா? ஈர்த்து உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வந்திருக்கீங்க. நல்லதோ கெட்டதோங்க, இன்றைக்கி லைஃப்பில் நீங்கள் பார்க்குற எல்லா விஷயத்தையும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க, அதை உங்கள் பக்கம் ஈர்த்துட்டு வர வச்சுருக்கீங்க. அதுதான் வந்து இதுக்கு இது இதுதான் உண்மையான காரணம். இது நீங்கள் இல்லைன்னாலும் இதுதான் உண்மை. சரிங்களா? அப்போ கமெண்டில் சொல்லுங்கள் இந்த டைமுக்குள்ளே யார் யார் எந்திரிக்கின்றத. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அந்தந்த ராசிக்காரங்க தவறாமல் பார்த்துருங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஒரு பத்து இருபது நிமிஷம் உங்கள் லைஃப்பை டோட்டலாக மாற்றிடும். நான் என்னுடைய வார்த்தைகள்லேருந்து வரக்கூடிய அந்த அதிர்வலைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியும். அங்கே உருவாகக்கூடிய சக்தி வாய்ந்த வைப்ரேஷன் தான் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு உணர்த்தும். இங்கே மனித சக்தியை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை. இங்கே உங்களை மீறி எதுவுமே நடக்காது. நீங்கள் இந்த வாழ்க்கைக்கான சில சூட்சமத்தை தெரிஞ்சிட்டிங்கனாவே போதும், நின்ன வீழ்ந்த இடத்துல பிரம்மாண்டமாக இருந்து நிற்பீங்க. யாரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு தேவையில்லை. இந்த பிரபஞ்சம் உங்களை வழி நடத்தும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுவீங்க, எனக்கு இது நடக்கணும்னு சொல்லி, அது உங்களுக்கு அப்படியே கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.